பிரியா, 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 எங்க போச்சு ஆளக்கான?
இங்கதான் இருக்கேன்.
பிரியா, ஒரு விசேஷத்துக்கு கிளம்பிட்டு அத்தை கல்யாணத்துக்கு.
உங்களுக்கு மட்டும் விசேஷ விசேஷமா வருது.
நான் தான் 10 செய்முறை வாங்கி வச்சிருக்கேன். அப்புறம் விசேஷம் எனக்கு வந்துதானே ஆகுண்டி. என்னடி புரிஞ்சுக்காம பேசுற?
சரி சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
சரி, மாமாட்ட சொல்லிவிட்டேன் நேத்து தலைக்கு வைக்க பூ வாங்கிட்டு சொல்லி, அவர் வாங்கவே இல்ல. பூ இருந்தா எடுத்து வாடி பிரிச்ச திறந்து.
ஐயோ பூவா அத்தை, இருந்த பூ நேத்து தான் சாமி கும்பிட்டோமா, அது போட்டேன். இல்லையே அத்தை.
இங்க பாத்தியா, அச்சச்சோ, ஒரு பொருள் கேட்டு வந்தா இல்லைன்னு சொல்லவே கூடாது தெரியுமா? எந்த பொருள் கேட்டாலும் இருக்குன்னு சொன்னாதான் நம்மகிட்ட ஸ்ரீதேவி தங்கும்.
அப்படியே அத்தை, இது தெரியாம எனக்கு போச்சு. இனிமேல் நீங்க சொன்ன வார்த்தையை தட்டாம நான் கேட்டுறேன்.
கரெக்டு தானே?
Correct correct.
சரி சரி, அப்படியே செய்முறைக்கு ஒரு 10,000 ரூபாய் பணம் வேணும்டி மருமகளே, அது மட்டும் கொடுத்துட்டேன்னா போதும் எனக்கு. யோசிக்கிறா.
சரி அத்தை, பர்சுல இருக்கு, எடுத்துக்கோங்க.
சரி சரி சரி, அப்படியே நான் சோறு வேற சமைக்கலடி, அங்க கறிச்சோறு போடுவானா?
இந்த சொத்தை எல்லாம் எழுதி கொடுக்குறேன், எடுத்துட்டு போங்க.
பொறுமையா கேளு. அங்க கறிச்சோறு போடுவாங்களா? வீட்டுல அங்கன்னா வேஸ்டா போயிரு. மாமாவுக்கு மட்டும் சோறு குழம்பு மட்டும் கொடுத்துருடி.
சரி, இன்னைக்காச்சும் அவர் நல்ல சோறு சாப்பிட்டோம், எடுத்துட்டு போங்க. இருக்கு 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 இருக்கு
ஐயோ, இப்படி மருமகளை நான் எங்க பார்த்து. அப்படியே கொஞ்சம் டீ போட்டு கொடுத்துட்டேன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்டி. டீயும் இருக்கா?
இருக்கு இருக்கு அத்தை, எல்லாமே இருக்கு.
ஐயோ, சரி சரி, நான் எடுத்துட்டு போறேன். 10,000 ரூபாய் ஆட்டே கொடுங்க. அய்யோ, ஒத்த பைசா இல்லையே, நம்மளவே ஏமாத்திட்டா பாரு. சமையல் வேற பண்றேன், நான் வந்து பாப்போம். அஜ்ஜோ, சட்டி எல்லாம் கழுவி கவுத்து வச்சிருக்காளே, பொய் நம்மகிட்டயே சொல்லிட்டா. பிளாஸ்கையும் இப்படி வச்சிருக்கா. அடியே பிரியா, பிரியா,
என்னங்க அத்தை,
ஒரு 10,000 ரூபாய் கேட்டதுக்கு இவ்வளோ பொய் சொல்லிட்டேடி நீயே.
நானா போய் சொன்னேன்?
அங்க போய் பாக்குறேன், அங்க எதுவுமே இல்ல. சட்டியில எது இல்ல, பர்ஸ்ல எது இல்ல, பிளாஸ்க்ல எது இல்ல.
அப்ப அதை நீங்க என்ன சொன்னீங்க? நம்ம வீட்டுல எதையுமே இல்லைன்னு சொல்லக்கூடாது, இருக்குன்னு சொன்னா கொட்டோ கொட்டுன்னு கொட்டும் நீங்களே பணம். அதான் நான் உங்கள்கிட்ட இல்லைன்னு சொல்லாம இருக்குன்னு சொன்னேன், நீங்க நம்பிட்டீங்க. நான் ஒண்ணு
உன்னை போய் நம்பி வந்தேன் மாதிரி, எனக்கு இது வேணும், இதுக்கு மேல இது வேணும்.
அத்தை, இன்னைக்கு எனக்கு பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுமா?
தெரியல.